மக்கள் தொகையை கொண்ட இந்தியா உலக வர்த்தகத்தில் 2% மட்டுமே தன் பங்காக கொண்டிருக்கிறது. சேவைத்துறையில் 4.6%மும் உலக சுற்றுலா பயணிகளின் வருகையில் 1.5% மட்டுமே நம்முடைய பங்காக இருக்கிறது. நம்முடைய இந்த பின்தங்கிய நிலைக்கு நாம் தான் காரணம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சீனாவினுடைய டீப்சீக் AI உலக அளவில் இன்றைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அதை எதிர்கொள்வது நடவடிக்கையை துவங்கிவிட்டார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்தியாவினுடைய மிக பெருமையான கல்வி நிறுவனமான சென்னை IITயினுடைய இயக்குனர் தான் தினமும் கோமூத்திரம் குடிப்பதாகவும் அதற்கு மருத்துவ குணம் இருப்பதாகவும் சொல்லுகிறார். போலி மருத்துவத்தை, போலி அறிவியலை பரப்புகிற வேலையை செய்கிறார்கள். ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்று ஒரே தேசம் ஒரே வரி விதிப்பு கொள்கையை பற்றி பேசுகிறீர்கள். 1% மக்களிடம் 40% வருமானம் சென்று சேர்கிறது.